ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் குரோதி வருடம் தட்சிணாயன புண்ணிய காலம் கிரீஷ்ம ருத்து ஆடி மாதம் ஆறாம் தேதி திங்கட்கிழமை இருபத்தி ரெண்டு ஏழு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு. சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம், சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி முப்பத்தி ஏழு நிமிடம். இது கடலூர் மாவட்டத்திற்குரியது. இன்றைய திதி தேய்பிறை பிரதமை மாலை மூன்று மணி பதினோரு நிமிடம் வரை உள்ளது. பின்பு துதியை. நட்சத்திரம் உத்திராடம் அதிகாலை இரண்டு மணி ஏழு நிமிடம் வரை உள்ளது. பின்பு திருவோணம் நட்சத்திரம். யோகம் ஆயுஷ்மான் இரவு எட்டு மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் வரை உள்ளது. பின்பு பிரீத்தி யோகம். கரணம் பாலவம் அதிகாலை நான்கு மணி ஒரு நிமிடம் வரை உள்ளது. பின்பு கௌளவ கரணம் மாலை மூன்று மணி பதினோரு நிமிடம் வரை உள்ளது. பிறகு தைதுல கரணம். சந்திராஷ்டமம் நட்சத்திரங்கள் மிருகசிரீஷம் திருவாதிரை. மேலும் ஜோதிட தகவல் அறிவதற்கு ஸ்ரீஹரி சக்கராசல் வாம்பிகை Nachiyar Pondicherry nine seven eight nine double four two eight zero eight. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.